எல்லாருக்கும் வணக்கம். Sathana Lifestyle எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து சாதனா வந்து என்ட்ரன்ஸ் பேசல, என்ன என்ட்ரன்ஸ் பேச சொல்லியிருக்கு, அதனால என்ட்ரன்ஸ் பேசுகிறேன்.
இல்லை, ரஞ்சிதம்மா பேசணுன்னு இந்த வீடியோ நல்லா தூக்கி விட்டு ஓடுதான்னு பார்க்கலான்னு.
ம் ஆமாம், ஓகே விழிக்குது. இன்னைக்கு சாதனா வந்து பார்த்தீங்கன்னா இறால் குழம்பு வைக்கிறாங்க. ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லலாம். சொல்லு.
இறால் செஞ்சுருக்கேன், இறால் குழம்பு.
ம் ம் சரி, ஓகே போடு.
ம்.
இன்னைக்கு என்ன வீடியோனா, இன்னைக்கு சாதனா இறால் குழம்பு செஞ்சிருக்கு. வாங்க எப்படி செஞ்சிருக்கு, என்னெல்லாம் போட்டிருக்கு அப்படின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வரதுக்குள்ளே கடகடன்னு ஏதாவது கொஞ்சமாக சிம்பிளாக செஞ்சிடலான்ட்டு ஒலை வச்சுட்டேன். சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சோண்டு இருந்துச்சு. சரி அதை சூடு பண்ணோம்னா வேறு பாத்திரத்தில் கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். வத்தல், வெங்காயம் வடக்க எல்லாம் வச்சோம்னா ஓகே. இது நான் காலையில் செஞ்ச சட்னி மீதி இருந்துச்சு. சரி நைட்டுக்கு ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டோம்னா சரியாக போயிடும். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் பாத்திரத்தை விளக்கிட்டு வரலாம். ப்ரான் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். சித்தி, அம்மா, அப்புறம் எங்கள் பெரியப்பா வந்துட்டாங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து டீயை போட்டு குடிச்சிட்டு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் எல்லாம் குடிச்சிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நானும் தம்பியை தூங்க வச்சுட்டு பொறுமையாக வந்து எல்லாத்தையும் கட் பண்ணேன். மாமாவும் பேங்க்லேருந்து வந்துட்டாங்க. அவர் வந்து இந்த இன்சூரன்ஸுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. சரி நம்ம அந்த கேப்பில் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தக்காளி ஒரு பெரிய தக்காளினா இவ்வளோ பெரிய தக்காளி, 2 தக்காளி எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடிசாக, என்னால் எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். ஒரு 4-5 செல்லு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு பூண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே தான் வந்து இறால் மாமா, இந்த இறால் வந்து ஒரு அரை கிலோ இருக்கும். அதை வாங்கி தோல் உரித்து எல்லாம் க்ளீன் பண்ணோன்னே இவ்வளோண்டு தான் கிடச்சிச்சு. செய்யும் போது எவ்வளோ கிடைக்க போகுதுன்னு தெரில. வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். சின்ன சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, 2 ஸ்பூன் வேண்டாம், 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சமாக நம்ம வந்து எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதுக்கு தகுந்தது மாதிரி நான் வந்து வர மல்லி சேர்த்துக்கிறேன். வர மல்லி, அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் வந்து சீரகம், 1/4 டீஸ்பூன் வந்து மிளகு. இதை நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுத்துட்டு இருக்கும்போது கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோவுக்கு வந்து அரை கிலோ இறாலுக்கு தகுந்த மாதிரி தான் செய்கிறேன். இதையும் நல்லா வறுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சாரி, வெங்காயன்ட்டேன், தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த தேங்காய் வந்து எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கணும், அந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுட்டு வேறு ஒரு சட்டி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் பொரியும் போது கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்து பூண்டு கொஞ்சம் அந்த எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே போட்டுட்டேன். அதுங்கள நம்ம தக்காளியும் வந்து அரைச்சிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். அதுங்கள நம்ம தக்காளியை பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் மஞ்சள் தூள், உப்பு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ அடுப்பை கொஞ்சம் நல்லா சிம் பண்ணிடலாம். ஏன்னா தக்காளி வந்து பேஸ்ட் ஊற்றினோம்னா தெறிக்கும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இது வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ இதில் மசாலா அரைச்சிக்கலாம். அரைச்சது எல்லாமே சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். அது கூட காரத்துக்கு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து, மிளகு போட்டிருக்கேன், சாரி. இதோட இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு நம்ம இந்த புளி ஒரு சின்ன துண்டு வந்து புளி ஊற வச்சுருக்கேன். இந்த புளியை கரைச்சி ஊற்றி நம்ம நல்லா நேவாக பேஸ்ட் பண்ணிடலாம். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் எல்லாம் திரண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்து அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அதுவும் கொஞ்சம் பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் கழுவி தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 2 செகண்ட் கிண்டினோம்னா, ஏற்கனவே நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டோம். தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா எல்லாம் பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம கழுவி வச்சுருக்க இறாலை சேர்த்துடலாம். இதில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா அந்த மசாலாவெல்லாம் அந்த இறாலுக்குள்ளே போய் ரொம்ப நேரம் வந்து இறால் வேகணும் அப்படின்லாம் இல்லை, ஒரு 10 நிமிஷம்தான். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி அப்படியே நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சா நமக்கு இறால் குழம்பு ரெடி. ஒரு 2 நிமிஷம் கொதிஞ்சோன்னே நம்ம வந்து இறக்கிடலாம். ஏன்னா எல்லாமே பச்சை வாசனை போய் தான் நம்ம வந்து அடுத்தடுத்து போட்டோம். இதில் கருவேப்பிலை மல்லி போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். என்கிட்ட கருவேப்பிலை மல்லி இல்லாததுனால நான் அதை சேர்க்காம விட்டேன். ஏன்னா எங்கள் கடையில் கிடைக்கல. நீங்கள் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதை நல்லா கொதிஞ்சோன்னே நம்ம வந்து இறக்கிடலாம். குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட போகலாம். கரெக்டாக நானும் செஞ்சு முடித்தேன். விசாகன் முழிச்சிட்டாரு. விசாகன் இங்கே பாருங்க, இங்கே பாரு. இவனும் வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறான். சரி பாய் சொல்லு. இங்கே பாருக்கா சரணு. ஹாய் சரண், நல்லா இருக்கியா? ஏ ஏ சரி வா, செல்ஃபி எடுக்கலாம். செல்ஃபி எப்போ சரியான சாப்பிட வந்தாச்சு. ஏப்பா குழம்பு சுடுது, இறால் குழம்பு சாப்பாடு போடுறாரு. நான் ரொம்ப மெதுவாக பேசுகிறேன், ஏன்னா விசாகன் திரும்பி பால் குடிச்சிட்டு தூங்கிட்டாரு. எப்படியும் சவுண்டு கேட்டால் முழிச்சிருவான். எவ்வளவோ டிவி சவுண்டு ஓடுது, எல்லாம் ஓடுது, அப்போல்லாம் அவன் முழிக்காதவன் நாங்கள் பேசினா மட்டும் முழிச்சிக்கிறான். நல்லா சூடாக இருக்குது. அப்பாடா.
இல்ல வேற எதுவும் போல தெரியுது, அதனாலதான் கேக்குறேன்.
நல்லா குழ குழன்னு சூப்பராக இருக்கு. ரஞ்சித் அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்லுவார். இப்போ நம்ம வெயிட் பண்ணுவோம். எப்படி பார்க்குது பாரு. காட்டிக்கிட்டே இருப்போம். நிஜமா?
நல்லா இருக்கு, நிஜமாக நல்லா இருக்கு.
வாவ், மனசு.
வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வீட்டில் இது மாதிரி செய்யலை நம்ம அடிக்கலாம்.
ஓகே, கண்டிப்பாக நீங்களும் இந்த இறால் மாதிரி குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.